Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தீபாவளி பர்ச்சேசிங்.
shopping.
ஆமாம், shopping பண்ண போகிறோம். காலையிலேயே போகணும் பிளானு. இப்போ வெயில், அதனால் சாயந்தரம் போகணும்.
வெயில் காலைல பயங்கர வெயில். சாயந்தரம் போகலாம், சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக போகலான்னு பார்த்தோம்.
ஆனால் இப்போ ச மழை மழை இடி இடிச்சிட்ருக்கு.
சாயந்தரம் மழை மழை வர ஆரம்பிக்குது, இடி இடிக்குது.
மழை ஒன்றும் பெய்யலை.
ஆமாம், மழை வருமானு தெரில.
மேகம்லாம் நல்லா கருத்து போய்
சரி கிளம்பு பார்த்துப்போம், ஏன்னா நெக்ஸ்ட் வீக்னால் முடியாது.
கூட்டமாக இருக்கும்.
ஆமாம், லீவும் இல்லை இடையில, அதனால் இந்த வீக்கில் எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு கிளம்பியாச்சு.
ஆமாம்
ஒரு சார் இன்னைக்கு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காப்புல, லுக்கே மாறிடுச்சு சாரு.
ஆமாம்.
எப்படி இருக்காப்புலன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் லுக்கை.
எங்க எப்படி இருக்காரு ஹீரோ பாருங்க.
ஹேர் கட்லாம் இன்னைக்கு பண்ணி கோடு பண்ணுமா, மண்டையில் கோடெலாம் போட்டு.
கோடு போட்டு என்ன பண்ணியிருக்காங்க? என்னமா பண்ணியிருக்காங்க?
என்னம்மா பண்ண, முடி வெட்டினியோ?
ம் என்ன பண்ணியிருக்காங்க சொல்லு.
ஆமாம் சொல்லு, முடி வெட்டினியோ?
என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ம் என்ன பண்ணாங்க? எங்கள் மண்டியில் என்ன பண்ணாங்க? முடி வெட்டினாங்களோ? ம் முடி வெட்டினாங்களாம்.
கோடு போட்டிருக்காங்க, பயங்கரமாக மாறியாச்சு.
ஆமாம், இப்போ தான் பிறந்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமு முடி வெட்டியிருக்கு.
முடி வெட்டி இருக்கு, மொட்டை போட்டாச்சு ரெண்டு டைமு.
மொட்டை போட்டதுக்கப்புறம் தான் முடி வெட்டணுன்ட்டு வெட்டாமல் இருந்தது.
ஆமாம்,
மூணு மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அதனால் இன்றைக்கி போய் முடி வெட்டிட்டு வந்தாச்சு.
முடி வெட்டிட்டு வந்தாச்சு. சமத்தா உட்காந்துருந்தான்.
அழலையாம்.
ஆமாம், அவன் பாட்டு உட்காந்துருந்தான்.
நான் அழுவானோ நினச்சிட்டு இருந்தேன்.
முடி குத்துதுன்னு சொன்னான், வேற ஒன்றும் இல்லை, நாளாமல் இருந்துக்கிட்டான்.
மற்றபடி அழாமல் இருந்துட்டான். சரி, மழை வரக்குள்ளே கிளம்புவோம்
சரி, மலரக்குள்ளே போவோம், அங்கே போய் பார்க்கலாம்.
வாங்க.
ஹாய் சொல்லு.
நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள்.
like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் போகலாம் சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம் சொல்லு,
ஆ
போகலாம்.
போகலாம்.
ம்
நல்லா இருக்கா? சாப்பிடுவோம். வீட்டில் வரோம். வீட்டிலேருந்து வரும்போதே மழை பெய்யுன்னு சொன்னோமா, மழை பெய்கிற மாதிரி இருக்குன்ட்டு. அதே மாதிரி கரெக்டாக வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் வந்திருக்கோம். அது மாதிரி கரெக்டாக மழை பெஞ்சிட்டு எப்படியோ வந்துடலான்னு பார்த்தோம், ஆனால் வர முடியல. அதனால தான் எங்கள் ஊர் பாவூர் சத்திரத்தில் வந்து நண்பா கேக்ஸ் இருக்குது, அதனால் அந்த கடைக்குள்ளே வந்தாச்சு.
கீழே போற போற பண்ணிட்டு
மழை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்கேயாச்சும் போகணும். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் தான் எடுக்கணும்.
சரி சார்.
ஐயோ போயிடலான்னு கிளம்பணும், எங்கள் நேரத்துக்கு இப்படி ஆயிடுச்சு. நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்து. கருத்து இல்லை, மழை வ மழை வந்து இப்படி கெடுத்துருச்சுலா.
என்ன கருத்து?
ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கு.
லீவ் கிடையாது இடையில.
ரெண்டு பேருக்குமே லீவு கிடையாது.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ்.
ஞாய் diwali, திங்கக்கிழமை diwali, ஞாயிற்றுக்கிழமை சரியான கூட்டமாக இருக்கும்.
திங்கக்கிழமை தீபாவளி. அப்பா தண்ணி உனக்கு மூடியில ஊத்தி தரேன் கொண்டா.
என்ன செய்ய போறோம்னு தெரியல. சரி பார்ப்போம். ஸோ வந்து சென்னா மசாலா ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்து அடுத்து ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு மழை பெய்தா என்னன்னு பார்த்துட்டு போகணும்.
என்ன
இல்லைன்னா அடுத்து தான் பார்க்கணும்.
மேடம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, சன்னா மசாலா குவான்டிட்டி கம்மியா இருக்கு.
கம்மியா இருக்கு.
முன்னாடி நிறைய இருக்கும், இப்போ கம்மியா இருக்கும்.
நிறைய இல்ல உண்மையாவே அப்படிதானே? முன்னாடிலாம் நிறைய எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியல அப்படிலாம்.
இல்ல ஃபுல்லும் வருவாங்க, நிறைய இருக்கும்.
ம் ம் பவுல் மாறிடுச்சு, அதனால அப்படி தெரியல.
என்னவோ கம்மியா. இது பவுல்ல நம்ம சாப்பிட்டுட்டோம்.
ம் நைட்டு ஃபுல்லாக நாளைக்கு காலைல வரைக்கும் புலம்போம். குறைச்சு வந்துட்டாங்க, குறைச்சு வந்துட்டாங்க.
ஆர்டர் போட்டாச்சு. இந்த சிக்கன் கட்லெட்டு, இது வந்து சிக்கன் சிக்கன் குல்ச்சாவா சாப்பிட்டதில்ல, பாப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் கேன் இருக்கு.
மழை எப்படி பெஞ்சிருக்குன்னு பாருங்க. எப்படி பெஞ்சிருக்கு பாருங்க மழை. நல்லா இடி மின்னல் மழை.
மழையே கம்மி நம்ம ஊர்ல.
ஆ
நம்ம ஊர்ல மழை கம்மி, மற்ற இடம்லாம் நல்ல மழை.
நல்ல மழை. ஆமா, அந்த சைட்ல நல்லா
கடையந்தூர், சங்கரன்கோயில், புளியங்குடி அந்த சைட்லாம் நல்ல மழை. இங்கெல்லாம் மழை
மழை கொஞ்ச நேரம் நல்லா பெஞ்சிருக்கு. ரோட பார்த்தாலே தெரியலையா?
கொஞ்ச நேரம் தான் பெஞ்சிருக்கு. எவ்வளோ நேரம் பெய்யணும்?
நமக்கு அடுத்து வரும்.
அந்த ஊர்லாம் நல்லா மழை பெய்யும்.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம் மழை நிற்கும்ன்ட்டு. கடைசி வரைக்கும் மழை நிற்கவே இல்லை. அதனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். அப்புறம் திருநெல்வேலிக்கு தான் போனோம். அங்கே சென்னை சில்க்ஸ்க்கும் சின்னத்துறைக்கும் போய் பார்த்தோம். நம்ம என்றைக்கு ஒரே கடையில் போய் ட்ரெஸ் எடுத்தோம். நம்ம நாலஞ்சு கடை ஏறி இறங்குனால தான் நமக்கு ட்ரெஸ் எடுத்த மாதிரியே திருப்தியாக இருக்கும். நீங்களும் அப்படி தானான்னு மறக்காமல் comment பண்ணுங்கள். அப்புறம் திருநெல்வேலி பத்தாதுன்னு தென்காசிலையும் போய் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போனோம். அங்கே என்னடா சோதனைங்க மாதிரி அங்கேயும் ஒன்று வந்துச்சு. அது என்னன்ட்டு நாளைக்குள்ள வீடியோவில் சொல்கிறேன். அப்படியே என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்தங்கிறதையும் நாளைக்குள்ள வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.